வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்கள் அனைவரது வாழ்க்கையையும் சிறப்பானதாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்கிறார். ஒடிசாவின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்கான மேலிட பார்வையாளர்களாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் திரு பூபேந்தர் யாதவை பிஜேபி நியமித்துள்ளது. பிரிக்ஸ் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் ரஷ்யாவில் இன்று தொடங்குகிறது. ஹெலிபிரான் நெக்கார் கப் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சுமித் நாகல் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்கள் அனைவரது வாழ்க்கையையும் சிறப்பானதாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த புதிய அமைச்சரவை இளைஞர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் என இருதரப்பினரின் சங்கமமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். நாட்டை வளர்ச்சியின் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்ல உறுதிபூண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்தியா எப்போதும் நட்பு நாடுகளுடன் இணைந்து மனிதகுலத்தின் நலனுக்காக பணியாற்றும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னதாக நாட்டின் பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக நேற்று மாலை பதவியேற்றார். புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். புதிய அமைச்சரவையில் முப்பத்து மூன்று பேர் புதிதாக இடம்பெற்றுள்ளனர். மத்திய அமைச்சரவையில் பிஜேபியைச் சேர்ந்த அறுபது பேரும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பதினோரு பேரும் இடம்பெற்றுள்ளனர். கேபினெட் அமைச்சர்கள் முப்பது பேரும் தனிப்பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்களாக ஐந்து பேரும் இணையமைச்சர்களாக முப்பத்தாறு பேரும் பதவியேற்றுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா, திரு நிதின் கட்கரி, டாக்டர் ஜெய்சங்கர், திரு பியூஷ் கோயல், திரு தர்மேந்திர பிரதான், திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ஜே பி நட்டா, திரு சிவராஜ் சிங் சௌஹான், திரு மனோகர் லால், டாக்டர் வீரேந்திரகுமார், திரு பிரல்ஹாத் ஜோஷி, திரு கிரிராஜ் சிங், திரு ஜோதிராதித்ய சிந்தியா, திரு கிஷன் ரெட்டி, திரு கிரண் ரிஜிஜூ, திரு சர்பானந்த சோனோவால் உள்ளிட்டோருக்கு கேபினெட் அமைச்சர்களாக குடியரசுத் தலைவர் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் திரு ஹெச் டி குமாரசாமி, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சியின் திரு ஜிதன் ராம் மாஞ்சி, ஐக்கிய ஜனதா தளத்தின் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், லோக் ஜன்சக்தியின் திரு சிராக் பாஸ்வான், தெலுங்கு தேசம் கட்சியின் திரு ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் கேபினெட் அமைச்சர்களாக பதவியேற்றனர். பிஜேபியைச் சேர்ந்த திரு ராவ் இந்தர்ஜித் சிங், திரு ஜிதேந்திர சிங், திரு அர்ஜுன் ராம் மெக்வால், ஷிண்டே பிரிவு சிவசேனாவின் திரு பிரதாப் ராவ் யாதவ், ராஷ்டிரிய லோக்தள் கட்சியின் தலைவர் திரு ஜெயந்த் சௌத்ரி ஆகியோர் தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்களாக பதவியேற்றனர். டாக்டர் எல் முருகன் மீண்டும் இணையமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த திரு சுரேஷ் கோபி, திரு ஜிதின் பிரசாத், திரு ஸ்ரீபத் நாயக், திரு பங்கஜ் சௌத்ரி, திரு நித்யானந்த் ராய், திரு கிருஷன் பால், திரு சோமண்ணா, திரு எஸ் பி சிங் பாகல், திரு ராம்தாஸ் அத்வாலே, திரு ராம்நாத் தாக்கூர், திருமதி அனுப்பிரியா பட்டேல், திரு பெம்மசானி சந்திரசேகர் உள்ளிட்டோர் இணையமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர்.
புதிய அரசு பதவியேற்பு நிகழ்ச்சியில் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு, செசல்ஸ் துணை அதிபர் திரு அகமது அஃபீப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீந்த் குமார் ஜுக்நாத், நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹல் பிரசண்டா, பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆகியோரும் விழாவில் பங்கேற்றனர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட், காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார், தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு, உத்தரகாண்ட் முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மணிப்பூர் முதலமைச்சர் திரு பைரேன் சிங், ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி, மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் உள்ளிட்டோரும் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நடிகர்கள் திரு ரஜினிகாந்த், திரு ஷாருக்கான், திரு அக்ஷய்குமார், திரைப்பட தயாரிப்பாளர் திரு ராஜ்குமார் ஹிரானி, தொழிலதிபர்கள் திரு முகேஷ் அம்பானி, திரு கௌதம் அதானி உள்ளிட்டோரும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அளித்து இந்தியா செயல்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பிரதமராக திரு நரேந்திர மோடி மீண்டும் பதவியேற்ற விழாவில் கலந்து கொண்ட அண்டை நாடுகளின் தலைவர்களை கௌரவிக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு விருந்தளித்தார். இதில் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு, செஷல்ஸ் துணை அதிபர் திரு அகமது அஃபீஃப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா, மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீந்த்குமார் ஜுக்நாத், நேபாள பிரதமர் திரு புஷ்ப கமல் தஹால் பிரசண்டா, பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய குடியரசுத் தலைவர் புதிய அரசு பதவியேற்பு விழாவில் பங்கேற்றதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்த தலைவர்கள் பங்கேற்றது இந்திய பெருங்கடல் பகுதியின் நலனில் இந்தியா கொண்டுள்ள தொலைநோக்கு பார்வைக்கு மற்றொரு சான்றாகும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த பகுதியிலும் உலகின் பிற பகுதிகளிலும் அமைதி மற்றும் வளத்தை மேம்படுத்துவதில் நெருங்கிய நட்பு நாடுகளும் அண்டை நாடுகளும் இந்தியாவுடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று அவர் கூறினார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள மத்திய அமைச்சர்களின் இலாகா பொறுப்புகள் இன்று அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகை இதற்கான அறிவிப்பை வெளியிடும். இந்நிலையில் புதிய அமைச்சரவையின் முதல் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. மாலையில் இந்த கூட்டம் நடைபெற வாய்ப்புள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்கிறார். கேங்டாக்கில் உள்ள பால்ஜோர் மைதானத்தில் மாலை நான்கு மணிக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். புதிய அமைச்சர்களும் இன்று பதவியேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட சிக்கிம் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. சிக்கிம் ஜனநாயக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே கைப்பற்றியது. ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு நாளை மறுநாள் பதவியேற்கவுள்ளார். புதன்கிழமை காலை மணி பதினொன்று இருபத்தேழுக்கு கிருஷ்ணா மாவட்டம் கன்னவரத்தில் உள்ள கேசரப்பள்ளி தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் நடைபெறும் விழாவில் அவர் பதவியேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் குறித்து விஜயவாடாவில் அம்மாநில தலைமைச் செயலாளர் திரு நீரப்குமார் பிரசாத் ஆய்வு செய்தார். பதவியேற்பு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட பல்வேறு தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் அவர் ஆய்வு மேற்கொண்டார். மாநில காவல்துறை தலைவர் திரு ஹரிஷ்குமார் குப்தா மற்றும் பிற உயரதிகாரிகள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றனர். ஒடிசாவில் புதிய அரசின் பதவியேற்பு விழா புதன்கிழமை நடைபெறுகிறது. முன்னதாக பதவியேற்பு விழாவை இன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புவனேஸ்வரில் உள்ள ஜனதா மைதானத்தில் பதவியேற்பு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. நூற்று நாற்பத்தேழு உறுப்பினர்களை கொண்ட ஒடிசா சட்டப்பேரவையில் எழுபத்தெட்டு இடங்களை கைப்பற்றி பிஜேபி அங்கு ஆட்சி அமைக்கவுள்ளது. பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு சுரேஷ் பூஜாரி, திரு மோகன் சரண் மாஜி, திரு கே வி சிங் தியோ உள்ளிட்டோரது பெயர்களை முதலமைச்சர் பதவிக்கு அக்கட்சி பரிசீலித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே ஒடிசாவில் சட்டப்பேரவை கட்சித் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான மத்திய பார்வையாளர்களாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு பூபேந்தர் யாதவ் ஆகியோரை பிஜேபி நியமித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பேருந்து மீது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த ஒன்பது பேர் உயிரிழந்தனர். முப்பத்து மூன்று பேருக்கு காயம் ஏற்பட்டது. சிவ்கோரி கோவிலுக்கு யாத்ரீகர்கள் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த தாக்குதலுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு மத்திய அமைச்சர் திரு அமித் ஷாவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநருடன் தொலைபேசியில் பேசிய அவர் இந்த சம்பவம் தொடர்பாக கேட்டறிந்தார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று திரு அமித் ஷா கூறியுள்ளார். யாத்ரீகர்கள் மீதான தாக்குதல் கடும் கண்டனத்திற்குரியது என்று மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரிக்ஸ் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் ரஷ்யாவின் நிஷ்னி நோவ்கொரோட் நகரில் இன்று தொடங்குகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவ் தலைமையேற்கிறார். இன்று நடைபெறும் கூட்டத்தில் ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் அமைச்சர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். நாளைய கூட்டத்தில் விரிவுபடுத்தப்பட்ட பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். நாளைய கூட்டத்தில் பங்கேற்க பதினைந்து நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வரும் அக்டோபர் மாதம் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய செயல் திட்டங்கள் குறித்து இந்த இரண்டு நாள் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. ஹெலிபிரான் நெக்கார் கப் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சுமித் நாகல் பட்டம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதியாட்டத்தில் அவர் சுவிட்சர்லாந்தின் அலெக்சாண்டர் ரிச்சர்ட்ஸை ஆறு ஒன்று, ஆறு ஏழு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் வென்றார். லொனாட்டோ உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி இத்தாலியின் லொனாட்டோ நகரில் இன்று தொடங்குகிறது. வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா சார்பில் அர்ஜுன் தாக்கூர், குல்தீப் சன்யாசி, விவான் கபூர், பிருத்திவிராஜ் தொண்டைமான், மகேஸ்வரி சௌஹான் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்கள் அனைவரது வாழ்க்கையையும் சிறப்பானதாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்கிறார். ஒடிசாவின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்கான மேலிட பார்வையாளர்களாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் திரு பூபேந்தர் யாதவை பிஜேபி நியமித்துள்ளது. பிரிக்ஸ் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் ரஷ்யாவில் இன்று தொடங்குகிறது. Heilbronn Neckar Cup Challenger tennis போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சுமித் நாகல் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.